வணக்கம் நண்பர்களே. tamil வழியில் german கற்றுக்கொள்வதற்கு இங்கே ஒரு முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். அதாவது என்னை பொறுத்த மட்டிலும் ஆங்கிலம் மூலமாக german கற்றுக்கொள்வதை விட tamil மூலமாக german கற்றுக்கொள்வது மிகவும் எளிது. நான் கற்றுக்கொண்ட விதத்தை வைத்து நான் அதை சொல்கிறேன். இங்கே ஒரே ஒரு விஷயத்தை நான் உறுதி கொள்ள கூறுகிறேன். உங்களுக்கு ஆங்கில எழுத்துக்கள் படிக்க தெரியும் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நான் நம்புகிறேன். கருதி கொண்டு நாம் இப்போது முதல் பாடத்தை துவங்குவோம். முதல் வார்த்தை, தமிழர்கள் என்றுமே அம்மாவுக்கு ஒரு முதல் இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் முதல் வார்த்தையாக அம்மா என்ற வார்த்தையை நாம் படிப்போம். முத்தர் என்று சொல்வார்கள் ஜெர்மனில். அம்மா என்றால் முத்தர். நீங்கள் உச்சரிப்பை மிகவும் உன்னிப்பாக கவனித்தாலும் சரி, கவனிக்கவில்லை என்றாலும் சரி, உச்சரிப்பு என்பது தானாக நீங்கள் பேச, அதாவது முதல் படிக்க பழகியவுடன் உங்கள் வார்த்தை, நீங்கள் ஜெர்மனில் சில வார்த்தைகள் பழகியவுடன் நீங்கள் ஜெர்மானியர்களுடன் பேசும் பொழுது உங்களுக்கு உச்சரிப்பு தானாக வந்துவிடும். முதலில் நீங்கள் படிக்க வேண்டியது எப்படி நாம் வாக்கியங்களை உருவாக்குவது, எப்படி நாம் ஒரு german மொழியில் அதாவது பேசுவது, பழகுவது. பழகிய பின் உச்சரிப்பு தானாக வந்துவிடும். ஆனால் உச்சரிப்பின் மேல் மிகவும் பெரிய ஒரு கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டாம். ஆனால் சிறிதளவு கவனத்தை செலுத்துங்கள். அம்மா, முத்தர், இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருப்பி நாம் இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போது நாம் எழுத்துக்களை பற்றி படிப்போம். மொத்தம் ஆங்கிலத்தில் உள்ளது போல ஜெர்மனிலும் அதே 26 எழுத்துக்கள் உள்ளன. அது அல்லாமல் 4 எழுத்துக்கள் கூடுதலாக உள்ளன. மொத்தமாக 30 எழுத்துக்கள். இங்கே நாம் காட்டுவதைப் போல மொத்தமாக 30 எழுத்துக்கள். இதன் உச்சரிப்பை நாம் இப்போது பார்ப்போம். முதல் இந்த வரிசையில் ஆ, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, A, S, T, U, V, W, X, Y, Z. இது ஆங்கிலத்தில் உள்ள 26 வார்த்தைகள். வார்த்தைகள் அல்ல, மன்னிக்கவும், எழுத்துக்கள். இதை தவிர 4 கூடுதலான எழுத்துக்கள் உள்ளன. அது இந்த உம்லவுட் என்று சொல்லக்கூடிய இந்த 2 புள்ளிகள் வைத்தால் உம்லவுட் என்று கூறுவார்கள் german மொழியில். இந்த 3 உம்லவுட் வைத்த எழுத்துக்களும் இன்னொரு எட்செட் என்ற எழுத்தும். இந்த உம்லவுட் வைத்த எழுத்துக்கள் என்றுமே ஒரு புதுவிதமான உச்சரிப்பை கொடுக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள். இவை எப்படி என்றால், இந்த நாம் உதாரணத்துக்கு நாம் இந்த ஏ என்ற எழுத்தோட உம்லவுட்டுடன் எடுத்துக்கொள்வோம். அதை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்றால் ஏ அப்படின்னு என்று. இதை உச்சரிக்கும் பொழுது இந்த நமது வாய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஏ ஏ அப்படி ஓப்பன் பண்ண மாதிரி, அதாவது திறந்தபடி நாம் உச்சரிக்க வேண்டும். ஏ ஏ. அந்த ஓ சொல்லும் பொழுதும் ஏ அப்படி அப்படி கொஞ்சம் திறந்த மாதிரி உச்சரிக்க வேண்டும். இதுதான் இந்த உச்சரிப்பின் வித்தியாசம். இதை புரிந்து கொண்டால் போதும், மிகவும் எளிதாக நாம் உச்சரிப்பை கவனித்துக் கொள்ளலாம். நான் மறுபடியும் உச்சரிக்கிறேன். இந்த 4 கூடுதலான எழுத்துக்களை மற்றும் ஏ, உ, உ, ச. இந்த எச்செட் என்பது நீங்கள் கொஞ்சம் அழுத்தமான எஸ்ஐ போன்றது. இங்குள்ள எஸ்ஐ போன்றது இன்னும் கொஞ்சம் அழுத்தமானது. அதாவது ஒரு 2 எஸ்களை சேர்த்ததை போன்றது, அல்லது எஸ்ஐ எஸ் உடன் இசட்டை சேர்த்தது போன்ற ஒரு அழுத்தம் இல்லது எஸ், இந்த அழுத்தம் அங்கே வரும். இதை இப்போதைக்கு புரிந்து கொண்டால் போதும். அடுத்தபடியாக ஜெர்மனில் உள்ள உயிரெழுத்துக்களுக்கு செல்லுவோம். ஜெர்மனில் மொத்தமாக ஆங்கிலத்தில் உள்ள 5 உயிரெழுத்துக்களும் இங்கே உள்ளன. அது அல்லாமல் நான் சொன்னபடி அந்த 4 கூடுதலான எழுத்துக்களிலிருந்து 3 எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களாக இங்கே உள்ளன. இப்பொழுது பார்க்கும்போது ஆ, எ, இ, ஓ, உ மற்றும் எ, உ, உ இந்த எழுத்துக்களும் உள்ளன. இப்போது german மொழியில் உச்சரிப்பை கற்றுக்கொள்வது மிக மிக எளிது. ஏனென்றால் german மொழி மிகவும் ஒரு ரூல்ஸ் ஓரியன்ட், ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் ரூல்ஸ் ஓரியன்ட், அதாவது ஒரு விதிகளுக்கு கட்டுப்பட்ட ஒரு மொழி. அது ஒரு விதி என்றால் அந்த விதி தான். ஆங்கிலத்தை போன்ற ஒரே எழுத்துக்களை கொண்டது வேறு வேறு உச்சரிப்பை கொண்டிருக்காது. எழுத்துக்கள் கொண்டது ஒரே உச்சரிப்பை தான் என்றுமே கொண்டிருக்கும். அதனால் நாம் ஒரு முறை அதை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம் என்றால் எந்த ஒரு வார்த்தை புதிய வார்த்தை என்றாலும் நீங்கள் சரியாக உச்சரித்து விடலாம். அதற்காக இப்போது நான் மறுபடியும் உச்சரிக்கிறேன். இந்த உயிர் எழுத்துக்களை பொறுத்ததுதான் உச்சரிப்பு. அதனால் அ, எ, இ, ஓ, உ, எ, உ, உ இந்த உச்சரிப்பு தான் மொத்தமாக வரும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு நாம் முதலில் சொல்லிய வார்த்தை, முதல் முதல் நாம் கற்றுக்கொண்ட வார்த்தை அம்மா, அதாவது முத்தர். இப்போது பார்த்தீர்கள் என்றால் இன்று ரெண்டு உயிரெழுத்துக்கள் உள்ளது. உ, எ என்ற ரெண்டு உயிரெழுத்துக்கள் உள்ளது. முத் ஏர் பார்க்கிறீர்களா? இங்கே முத்தர் அதே உச்சரிப்பு தான் வரும். ஊக்கு உ உச்சரிப்பு, ஏக்கு ஏ உச்சரிப்பு. அதே போல் ஃபாத்தர். இங்கே நான் கூறியபடி வி என்ற ஆங்கில எழுத்து ஃபவ் என்று கூறினேன். நான் எழுத்துக்களை சொல்லும் பொழுது வி என்ற ஆங்கில எழுத்தை ஃபவ் என்று கூறினேன். எப்பொழுதுமே ஜெர்மனில் வி என்ற ஆங்கில எழுத்து எஃப் அல்லது போன்ற அந்த ஃபவ் அந்த உச்சரிப்புடன் தான் வரும். ஆனால் ஃபாத்தர். அதே போல் தான் இங்கே ஏ என்ற ஆங்கில எழுத்துக்கு ஆ உச்சரிப்பு மற்றும் இ என்ற ஆங்கில எழுத்துக்கு ஏ உச்சரிப்பு. அதனால் ஃபாத்தர், அது அப்பா என்று பொருள்படும். இத்துடன் நாம் முதல் அத்தியாயத்தை முடிப்போம். மீண்டும் நாம் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.